ஓம் சாந்தி. அதாவது இப்போ நம்ம வந்துட்டு சோல் கான்ஷியஸ் ப்ராக்டிஸ் பண்ணோம்ல, பரந்தாமத்தில் போயிட்டு சிவபாபாட்டேருந்து சாந்தியின் சக்தி எடுத்துக்கிட்டோம்ல. அதாவது நம்ம சாந்தியின் சக்தி அனுபவம் பண்ணும்போது 3 ஸ்டேஜ் நம்மளுக்கு வந்துட்டு அனுபவம் ஆகணும். நம்மளுக்கு ஃபைனல் ஸ்டேஜில் கர்மாதி ஸ்டேஜில் தான் இந்த மூணுமே நம்ம வந்துட்டு பக்காவாக அடைய முடியும். இப்போ வந்துட்டு 3 ஸ்டேஜுமே வந்துட்டு நம்ம யோகம் பண்ணும்போது கூட பக்காவாக இருக்காது. எப்படின்னா நீங்கள் வந்துட்டு அதை அனுபவம் பண்ணலாம். எப்படின்னா பிரம்ம பாபா சொன்ன மாதிரி நிராகாரி, நிர்விகாரி, நிர் அகங்காரி. நம்ம வந்துட்டு சோல் கான்ஷியஸ்னால் மோஸ்ட்லி நிராகாரி, நம்ம பாடியை விட்டு நம்ம சோல்னு பிரிஞ்சு நம்ம அனுபவம் பண்ணுவோம், சரிங்களா? ஆனால் நிர்விகாரினா வந்துட்டு இப்போ சோலாக இருக்கும் போது வந்துட்டு இந்த தேக அபிமானம், இந்த உலகாய விஷயங்கள் பற்றி நம்மளுக்கு வந்துட்டு மனசு அங்கேயும் அலையப்பாயாமல் சோல் கான்ஷியஸ் ஸ்டேஜ்லேயே அந்த சாந்தியின் சுரூபத்திலேயே வந்துட்டு சோல் வந்துட்டு அந்த ஒரு ஆனந்த அனுபவம் பண்ணும். நீங்கள் வந்துட்டு யோகா பண்ணும்போது கண்டிப்பாக பரந்தாமத்துக்கு போகும்போது கண்டிப்பாக நிராகாரி ஸ்டேஜ் இருந்தால் தான் நம்ம வந்துட்டு ஃபஸ்ட்டு பரந்தாமத்துக்கு போயிட்டு சக்தியே எடுக்க முடியும். அது ஸ்டார்டிங் ஃபஸ்ட்டு நிராகாரி. அடுத்து வந்துட்டு நிர்விகாரி. நிர்விகாரினா தான் நான் வந்துட்டு சொன்னது இந்த வந்துட்டு தாட்லெஸ் ஸ்டேஜ். அதாவது அந்த உலகாய விஷயங்கள் பற்றி அது அப்படி இப்படின்ட்டு அந்த மாதிரி சில தாட்ஸ்லாம் வந்துட்டு மனசில் வந்துட்டு போகும், அதுவும் இல்லாமல் இருக்கிறது, அதுதான் நிர்விகாரி, சரிங்களா? அடுத்து வந்துட்டு நிர் அகங்காரி. நிர் அகங்காரினா இப்போ நம்ம தாட்லெஸ் ஸ்டேஜில் இருக்கும் போது நம்ம வந்துட்டு சிவபாபாவோட டச்சில் இருப்போம். அப்போ வந்துட்டு நிறையா வந்துட்டு சத்தியத்தின் இது நம்ம எப்படி எல்லாமே எதிர்கொள்கிறது, சில நுணுக்கமான நுட்பமான விஷயங்கள்லாம் நமக்கே டச் ஆகும், சரிங்களா? அப்போ வந்துட்டு நான் வந்துட்டு நல்லா யோகா செய்கிறேன், நான் வந்துட்டு பக்காவான ஆத்மா, அந்த மாதிரி கொஞ்சம் அகங்காரம் வந்துடும். அதுவும் க்ராஸ் பண்ணி வந்துட்டு நான் சோல் ஸ்டேஜில் இருக்கிறேன். சிவபாபாட்ட நெருக்கத்தில் போகும்போது எனக்கு அவரோட சக்திகள் அதன் மூலமாக எனக்கு வந்துட்டு எல்லாமே அனுபவமாகுது, எல்லாமே டச் ஆகுது, அதனால் நான் உணர்றேன். இதெல்லாமே நம்ம வந்துட்டு அனுபவம் பண்ணி இதெல்லாம் க்ராஸ் பண்ணாதான் இந்த மூணு கடைசியில் வந்துட்டு நிர் அகங்காரி அந்த இதுவும் வந்துட்டு நம்மளுக்கு வராமல் இருக்கும். சில பேர் வந்துட்டு நிராகாரி தான் க்ராஸ் பண்ணுவாங்க எப்பயுமே அமிர்த வேலை காலையில் வந்துட்டு. ஆனால் நிர்விகாரியோ அதனால தான் நிறையா வருஷமாக எங்கள் பிகேஸாக இருந்தாலும் வந்துட்டு பேசுகிறதுல வந்துட்டு அந்த தேவதை தன்மை இருக்காது. ஸோ இதெல்லாம் அதுக்கான அடிப்படை காரணங்கள் தான், சரிங்களா? அதெல்லாம் க்ராஸ் பண்ணும் போது தான், அது உணர்ந்து அனுபவம் பண்ணும் போது தான் இதெல்லாம் க்ராஸ் பண்ண முடியும். அடுத்து நான் தேர்டு சொன்னது தான் நிர்விகாரி இப்போ சொன்னது நான். அடுத்து தேர்ட் ஸ்டேஜ் க்ராஸ் பண்ணும்போது நிர் அகங்காரி. நம்ம வந்துட்டு சிவன்கிட்ட இருக்கும்போது அவரோட வைப்ரேஷன்ஸ், அவர் நெருக்கத்தில் அந்த நம்மளோட எண்ண அலைகள் போகும்போது எல்லாமே சூக்ஷமமாக இருக்கிறது எல்லாமே நமக்கு டச் ஆகும். அதுதான் நம்ம சத்தியுகத்துக்கு நெருக்கத்தில் போகிறதும். இப்படி தான் நம்ம சிவனுக்கு நெருக்கமாக போய் சத்தியுகத்தையும் க்ரியேட் பண்ண போகிறோம். நம்ம கர்மாதீத்தம் ஆக போகிறோம். சரிங்களா? இதுதான் ஃபைனல் ஸ்டேஜ் நிர்விகாரி. சரிங்களா? ஓம் சாந்தி. அடுத்து வந்துட்டு நான் சொல்லியிருந்தேன்ல, அதாவது என்னென்னா நம்ம வந்துட்டு இப்போ வந்துட்டு 5 விகாரங்கள் இருக்குன்னா விகாரங்களுக்கு நம்ம காலியாக தான் இருக்கணும். ஆனால் வந்துட்டு பார்வதி தேவியை அலங்காரமும் நம்ம பண்ணிக்குவோம்ல. அதாவது எப்படின்னா நம்ம வந்துட்டு இப்போ கோவங்கிற விகாரம் எடுத்துக்கோங்களேன், அதுக்கு வந்துட்டு நம்ம எப்படி ரியாக்ட் பண்ணணும்? ஆக்சுவலி மாயா எடுக்கிறது 2 ரூபந்தான். அதை எப்படி சொல்லலான்னா, ஒன்று வந்துட்டு மாயா வந்துட்டு மோகத்தின் ரூபத்தில், அதாவது நம்ம அன்புன்னு அதை நினச்சிக்குவோம், ஆனால் அது பற்று அந்த மாதிரி கொண்டு போய் மோகத்தில் விட்டுரும். அதுதான் அது ஒன்று. அடுத்து வந்துட்டு பயம், பயத்தை க்ரியேட் பண்ணும் நம்மளுக்கு. பயம்னா எப்படி சொல்லலாம்? ஐயோ நம்ம இது செய்யலாம், அதை நினச்சிக்குவாங்களோ, இது நினச்சிக்குவாங்களோ, நம்மளை இப்படி நினச்சிக்குவாங்களோ, இல்லை என்ன வந்துட்டு ஒரு மாதிரி தப்பாக ஜட்ஜ் பண்ணிடுவாங்களோ, அந்த மாதிரி பயத்தை க்ரியேட் பண்ணுறது. ஸோ இது ரெண்டுமே தான் மாயாவோட வேலையே. ஸோ அதுதான் வந்துட்டு இப்போ கோவத்தை நம்ம எக்ஸாம்பிள் எடுத்தோம்ல, கோவத்தை இதை எப்படி வெல்லலாம்? ஒருத்தர் கோவப்படுறாங்கன்னா எப்படி வெல்லலாம்? இப்போ கோவப்படுறாங்கன்னா ஃபஸ்ட்டு வந்துட்டு அவங்க அவங்க நிலையை இழந்துட்டாங்க, விகாரத்தில் இருக்கிறாங்க. ஓகேங்களா? அப்போ நம்ம அங்கே காலியாக மாறணும். காலியாக மாறணும்னா நம்ம காலியாக போயிட்டு அவங்க கூட சண்டை போடணுமா? கிடையாது. ஃபஸ்ட்டு அவங்க வந்துட்டு நம்ம இன்னும் கொஞ்சம் சண்டை போட்டால் அவங்க இன்னும் கொஞ்சம் சேர்த்தி தான் சண்டை போடுவாங்க. இதில் நம்ம 2 விதமாக ரியாக்ட் பண்ணலாம். நான் சொன்னேன்ல, ஒன்று மோகத்தால் நம்ம ரியாக்ட் பண்ணலாம், இன்னொன்று வந்துட்டு பயத்தால் ரியாக்ட் பண்ணலாம். பயத்தால் ரியாக்ட் பண்ணுறோன்னா நம்ம எப்படி பண்ணுவோம்? அவங்களுக்கு வந்துட்டு இல்லை இல்லை சாரி ப்ளீஸ், நம்ம நீங்கள் சொல்கிறதே நான் கேட்குறேன், அந்த மாதிரி நம்ம வந்துட்டு அவங்களுக்கு பயந்து அவங்க சொல்கிறத அனுசரித்து நம்ம நடப்போம். சரிங்களா? அங்கே வந்துட்டு அவங்க சொல்கிறது கரெக்டாக இருந்தால் நம்ம வந்துட்டு கண்டிப்பாக அவங்க சொல்கிற பேச்சு, நீங்கள் சொல்கிறதும் கரெக்டு தான், ஓகே அப்படின்ட்டு நம்ம வந்துட்டு ஒத்துழைப்பு கொடுக்கலாம். ஆனால் அது வந்துட்டு நியாயமாக இல்லை. அப்போ என்ன பண்ணுறது? அப்போ இந்த 2 மாயா தான். நம்மளுக்குள்ளே கோவம் அடுத்தவங்க படுறாங்கனாலும் நம்மளுக்குள்ளே கோவம் வந்தாலும் மாயா இப்படி தான் 2 விதமாக நம்மளை பயன்படுத்தும். சரிங்களா? ஒன்று மாயையின் மோகத்தின் ரீதியில் பயன்படுத்தும், அடுத்து வந்துட்டு இந்த பயம் ரீதியில் நம்மளை பயப்படுத்தும். ஓகே, இப்போ அவங்கக்கிட்ட ப்ளீஸ் சாரி அந்த மாதிரி கேட்டுட்டா வந்துட்டு அவங்க கம்முன்னு விட்டுருவாங்களா?
அவங்க அப்பத்தி கம்முன்னு விடுவாங்க. ஆனால் அடுத்த பிரச்சனை வரும்போது மறுபடியும் இதே தான் பண்ணுவாங்க, இன்னும் கொஞ்சம் அதிகமாக தான் நம்மளுக்கு தொந்தரவு கொடுப்பாங்க. அப்போ நம்ம என்ன பண்ணணும்? அங்கே அவங்களுக்கு ரியாக்ட் பண்ணாமல் நம்மளோட சுயஸ்திதி சுயமரியாதையில் நம்ம நிலச்சி இருக்கணும். சரிங்களா? அப்போ அவங்கக்கிட்ட நம்ம என்ன ரூபத்தை வெளிப்படுத்துகிறோம்? காளியின் ரூபத்தில் வெளிப்படுத்துகிறோம். காளியின் ரூபத்தை அவங்களுக்கு காமிச்சு நான் வந்துட்டு நீங்கள் செய்கிறதுக்கு அது நியாயமாக இருந்தால் நான் ஒத்துழைப்பு கொடுப்பேன், இது நியாயம் கிடையாது, நான் என்னோட சுயஸ்திதி சுயமரியாதையில் நான் நிலைத்திருப்பேன்ட்டு நம்ம விலகி நம்ம அவங்களுக்கு காளியின் ரூபமாக நம்ம அவங்களுக்கு உணர்த்துறோம். ஆனால் நம்ம என்ன பண்ணுறோம்? நம்ம வந்துட்டு அந்த தெளிவு இருக்கனால வந்துட்டு நம்ம அந்த அலங்காரம் குறையாமல், பார்வதியின் அலங்காரம் குறையாமல் நம்ம அந்த பார்வதி ஸ்திதியிலே இருக்கிறோம். சரிங்களா? இது ஒன்று புரிஞ்சுது. அடுத்து மோகத்தின் ரீதியில் வந்துட்டு மாயா வந்துட்டு அட்டாக் பண்ணுச்சுன்னா என்ன பண்ணுறது? கோவத்தையே வச்சு நம்ம எக்ஸாம்பிள் எடுத்துக்கலாம். சரிங்களா? இப்போ நம்மளுக்கு பிடிச்சவங்க அவங்க வந்துட்டு மோகத்தின் ரீதியில் வந்துட்டு நம்ம அவங்க கோவப்படுறாங்கன்னா நம்மளுக்கு அவங்களுக்கு அனுசரித்து நம்ம சிலதை செய்வோம். அப்படி செய்கிறதும் தப்பு தான். சரிங்களா? அதுவும் மாயாவோட வலை தான். அப்படி செய்ய செய்ய அவங்க புரிஞ்சிக்க மாட்டாங்க. அவங்க புரிஞ்சிக்கலைன்னா என்ன, அவங்களுக்கு அந்த உணர தன்மை இருக்காது, தான் செய்கிறது சரின்னு அவங்க இருப்பாங்க. ஸோ அங்கே நம்ம மோக வலைக்கு மாட்டாமல், இல்லைப்பா இதுதான் கரெக்டு, இப்படி தான் இருக்கணும். சில பேர் சொல்கிறத கேட்பாங்க, சில பேர் சொல்கிறத கேட்க மாட்டாங்க. எப்படியா இருந்தாலும் நம்ம சுயஸ்திதியிலேருந்து நம்ம மோக வலையில் சிக்காமல் நம்ம அவங்களுக்கு காளியின் ரூபத்தில் அவதாரம் காமிச்சு நம்ம சுயஸ்திதியில் நம்மளோட பார்வதியின் அலங்காரம் குறையாமல் நம்மளோட சுயஸ்திதியில் நம்ம ஸ்டேபிளாக இருக்கிறது, அதுதான் இதோட அர்த்தம். சரிங்களா? ஓகே, ஓம் சாந்தி.